Hello friends, welcome back to my YouTube channel. இன்று ஜூன் 14 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். இந்த வார துவக்கத்துலேருந்தே தங்கத்தின் விலை ரொம்பவும் அதிகமாக போயிருக்கு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ட்ராப் ஆச்சு, ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் அதிகமாகவே பிக்கப் ஆகி நேற்றைக்கு மாத்திரமே பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 1500 ரூபாய்க்கு மேலே ஏறி இருக்குது. நேற்று வந்து தங்கத்தின் விலை கொஞ்சம் அதிகமாகவே அதிகரித்து ஒரு கிராமுக்கு 195 ரூபாய் அதிகரித்து 9295 என்று ஒரு புதிய உச்சத்தை எட்டியது. வெள்ளியுமே கூட கொஞ்சம் அதிகமாகவே அதிகரித்து வந்து கிட்டத்தட்ட 120 ரூபாய் ஒரு கிராமுக்கு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தின் விலை நேற்றைக்கு மாதிரி பெரிய லெவலில் அதிகரிக்காது, பெரிய லெவலில் குறைவும் செய்யாது. நேற்றைய விலையான 9295 இருக்கலாம், இல்லை என்றால் +or -10 to 40 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஒரு சின்ன அப் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நான் எப்படி சொல்ல வரேன்னா, ஒன்று 9295 இருக்கலாம், இல்லை என்றால் +or -10 to 40 இருக்கலாம். ஆர் பாசிட்டிவ் சைடில் ஒரு 10 to 30 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி 3 பாசிபிலிட்டி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் ஆனால் பெரிய லெவலில் வந்து ரொம்ப அதிகமாக அதிகரிக்கவோ ரொம்ப அதிகமாக குறையவோ குறையாது. ஸோ இன்றைக்கி என்ன ரேட் இருக்குதோ அதுதான் வந்து நாளைக்கும் இருக்கும். அடுத்து ஜூன் 16 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு அன்றைக்கி ஏர்லி மார்னிங் காலையில் ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணுறேன். இதே போல் கோல்டு சம்மந்தப்பட்ட ப்ரொடிக்ஷன் வீடியோஸ் என்னுடைய சேனல் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணுவேன். அப்படிப்பட்ட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.